Barbie Barbie எந்திரிமா, என்னடாமா பண்ற? Barbie Barbie எந்திரிடா தங்கம். டேய் எந்திரிடா தங்கம், லேட்டாச்சு எந்திரிடாமா, மணி ஒன்பது மணி ஆச்சுடா தங்கம், எந்திரிடா தங்கம், என்ன பண்ற? சீக்கிரம் எந்திரிடாமா, நம்ம வெளியே கிளம்பணும். என் கியூட் இல்ல தங்கம் இல்ல, எந்திரிடா போகணும்.
Barbie Barbie எந்திரிடா
ஐயா சரண்மா, இல்லைம்மா, நான் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறமா எழுந்திரிச்சுக்கிறேன்.
ப்ளீஸ்டா தங்கம், என் தங்க குட்டியில எந்திரிடாமா.
நான் மாட்டேன் மாட்டேன் எந்திரிக்க மாட்டேன்.
barbie குட்டி barbie குட்டி எந்திரிடா தங்கம், டைம் ஆச்சுடா தங்கம், ப்ளீஸ்டா மயிலு எந்திரிடா.
நான் மாட்டேன், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு எந்திரிக்கிறேன்.
என் தங்கம் என் தங்கம் இல்லை எந்திரிடா மயிலு, என் ப்ளீஸ் இல்லை என் மயில் இல்லை எந்திரிடா தங்கம்.
வேணாம், நான் எந்திரிக்க மாட்டேன்.
என் தங் என் தங்கம் இல்லை எந்திரிடா பாபு, எந்திரிடா தங்கம்.
நீங்க எதுக்கு என்னை எழுப்புறீங்க?
தங்கம் ஒம்பது மணி ஆச்சுலடா தங்கம், இன்னைக்கு வந்து அஷ்டை திதிடா, நம்ம வந்து சீக்கிரமா போய் கோல்டு வாங்கிட்டு வரலாம்டா தங்கம்.
அப்படியா? நில்லுங்க, எந்திரிச்சு உக்காந்துக்கிறேன்.
ஹா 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 தூ.
அப்பாடி, எந்திரிக்கவே முடியல என்னால், ரொம்ப டயர்டாக இருக்கு. எப்படியாச்சும் எந்திரிச்சு உக்காரணும். அம்மா, அக்ஷய ட்ரீனா என்னதுமா?
அப்படியாடா தங்கம், அச்சய திதினா என்ன தெரியுமாடா தங்கம்? அதாவது வந்து நம்ம இன்னைக்கு வந்து ரொம்ப சுப முகூர்த்த நாள்டா தங்கம்.
அப்படி
அதாவது இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து நகமா இன்னைக்கு அஷ்டை திதி நாள் அன்னைக்குடா தங்கம். இன்னைக்கு நம்ம நகை வாங்கணும் அப்படின்னா ரொம்ப குடும்பத்துக்கு நல்லதுடா தங்கம். நம்ம சீக்கிரம் கிளம்பி போகணும் இல்லையா? சீக்கிரம் எந்திரிடா மயிலு. நம்ம எந்திரிச்சு உன்னை நாங்களாம் ரெடி ஆயிட்டோம் பார்த்தியா, பாத்தியா புது ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கோம், உனக்கு ட்ரெஸ் எல்லாம் மாற்றணும் இல்லை, சீக்கிரம் எந்திரிச்சு நம்ம கிளம்பிட்டு கூட்டிகிட்டு போகலாம்டா.
அம்மா, என்னையும் குளிக்க வைங்கம்மா.
சரிடா தங்கம், அம்மா உன்னை குளிக்க வைக்கிறேன்.
பாபிமா, இன்னைக்கு அஷ்டி தேதிக்கு நம்ம கடைக்கு போய் நகை வாங்கணும்டா. இன்னைக்கு நகை வாங்கினா ரொம்ப நல்லதுடா, குடும்பத்துக்கு ரொம்ப நல்லதுடா தங்கம். அதனால நம்ம வந்து அஷ்டி திதி அன்னைக்கு நம்ம போய் தா நகை வாங்கணும்ல. நான் பாப்பாவுக்கு என்னோட ஏஞ்சல் குட்டிக்கு கம்மல் நெக்லஸ் இதெல்லாம் வாங்கி தரேன்டா. உனக்கு காது குத்து வேற வைக்கணும்ல, அதுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கணுமா இல்லையா குட்டி?
ஹாய், எனக்கு காது குட்டி, அது விட்டு இல்லாமல் நெக்லஸ் எல்லாம் வாங்கி தருவீங்களா?
குட்டி, உனக்கு காது குத்து வைக்கணும்ல. அதுவும் இல்லாம இன்னைக்கு அஷ்டை திதிடா தங்கம். இன்னைக்கு அது அஷ்டை திதி அன்னைக்கு நம்ம காது குத்து நம்ம காது குத்துக்கு போய் நம்ம கோல்டு எல்லாம் வாங்கிட்டு வந்தா குடும்பத்துக்கு ரொம்ப நல்லதுடா தங்கம். அதனால நம்ம சீக்கிரம் கிளம்பு, நம்ம போயிட்டு வந்துடலாம். அப்பா வெயிட் பண்றேன்டா தங்கம், நீ குளிச்சுட்டு வா.
ஓகேம்மா, ஓகேப்பா, நான் நிச்சயமாக குடிச்சிட்டு வரேன்.
தங்கக்குட்டி நல்லா தேய்ச்சி குளிக்கணும்டாமா. அம்மா தண்ணி ஊற்றி விடுறேன்.
அம்மா அப்படியா? ஓகே, இன்னைக்கு எவ்வளோ ஜாலியாக இருக்கேனே. நகை வாங்க போவோமே, நகை வாங்க போ. ஐ, நல்லா தேய்ச்சி குடிக்கணும். அப்படின்னாக்கா நம்ம நகையெல்லாம் வாங்கிட்டு வர முடியும். அம்மா கிட்ட இருக்கு இது நல்லா நகை, நிறைய நகை கேட்போம்.
நல்லா தேய்ச்சி குளிக்கணும்டா அபிமா, பாபிமா. அம்மா நல்லா தேய்ச்சி குளிச்சு விட்றேன்.
சரிம்மா.
ஆ சூப்பரா தங்க, நல்லா தேய்ச்சி குளி. என்னங்க என்னங்க
சொல்லுங்க பொன்னி.
எங்க கிளம்பியாச்சுங்க, கிளம்பலாமா?
ஓகே பொன்னி, கிளம்பலாம்டா. நம்ம கிளம்பலாமா? பார்பி குளிக்க வச்சாச்சுல, துணி மாத்தியாச்சுல? ஆ
மாத்தியாச்சுங்க. சரி நம்ம போலாமா? சரிங்க, ஓகேங்க, போலாங்க. நம்ம நம்ம எப்போ போற ஷாப்புக்காங்க?
அப்பா.
ஆமாண்டா, எப்ப போற ஷாப்புக்கு தான்டா. புதுசா எந்த கடையும் வேண்டாம்டா. ஏன்னா அது கொரோனா டைம் இல்ல, நம்ம எங்கேயும் போய் அலைய முடியாது. அதனால வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும்டா தங்கம். யார்கிட்டயும் பக்கத்துல போக கூடாது, யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, யார்கிட்டயும் கை கொடுக்க கூடாதுடா, யார் பக்கத்துலயும் போகக்கூடாது. அதனால வந்து கொஞ்சம் அதனால கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியே வரணும்டா தங்கம். யார் பக்கத்துலயும் போகாத, ஏன்னா கொரோனா அதிகமா பரவிட்டு இருக்காமாடா. அதனால யார் பக்கத்துலயும் போகாம நம்ம தனியா போயிட்டு வந்துடலாம்டா. பார்த்து பக்குவமா போயிட்டு வரணும்டா. சீக்கிரம் போகணும், டைம் ஆச்சு. அப்பதான் நம்ம சீக்கிரம் கடைக்கு போய் ஆகணும். பின்னால வேற பாப்பாங்க வந்துகிட்டு இருக்கிறாங்க. சரி சீக்கிரம் போலாம். ஓ வாங்க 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 பொன்னிக்கா, என்னாச்சு ரொம்ப நாளா அளவே காணோம்?
ஆமாப்பா, எங்கப்பா இந்த கொரோனா பிரச்சனையில எங்க வர மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாம விலைவாசி எல்லாம் ஏறி போச்சுப்பா, எங்கனால முடியல, அதனாலதான்ப்பா வர முடியல. இன்னைக்கு அக்ஷய திதி இல்லையா, அதனாலதான் அதனாலதான்ப்பா நாங்க வந்து நகை வாங்கலான்ட்டு வந்தோம். சரிங்க, இன்னைக்கு புது டிசைன்லாம் வந்திருக்கா?
ஆ ஆ வந்திருக்குக்கா. நீங்க தானே ரொம்ப நாளா ஷாப் பக்கமே வரலையே.
ஆமாப்பா, எங்கப்பா இந்த கொரோனா பிரச்சனையில வெளியே வர்றதுக்கே கொஞ்சம் பயமா இருக்குப்பா. எல்லா பக்கம் லாக்டவுன் வேற போட்டிருக்காங்களா, அதனால கடையில ஓப்பன் ஆயிருக்கோ இல்லையோ அப்படின்னு பயந்துட்டே வந்தோம்ப்பா.
ஓ அப்படியாக்கா? ஆமாக்கா, எங்கக்கா கொரோனா வேற அதிகமாயிட்டே இருக்குது. என்ன பண்றதுன்னே தெரியல, ரொம்ப கஷ்டமாவும் இருக்கு. எங்களுக்கும் வியாபாரமே கிடையாது.
அதுவும் இல்லாம தங்க விலையும் கொஞ்சம் ஏறிக்கிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் வியாபாரம் பண்றதுக்கு எங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்குதுக்கா. இந்த கொரோனா எப்பதான் முடியுமோன்னு இருக்குதுக்கா. எல்லாரும் பாவம் மக்கள் மக்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்ன பண்றதுன்னே அவங்களுக்கும் தெரியறது இல்லக்கா. அதனால ரொம்ப பாவமா இருக்குக்கா. சரிக்கா, நீங்க கொஞ்சம் டிஸ்டன்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணுங்க. யார் பக்கத்துலயும் போயிட வேண்டாம். கொஞ்சம் தனியாவே உக்காந்துக்கலாம்க்கா. கொஞ்சம் த- இடைவெளி விட்டு உட்காரலாம்க்கா. ஏன்னா ரொம்ப வந்து பத்திரமா இருக்கணும், ரொம்ப சேஃப்டியாவும் இருக்கணும். யார்கிட்டயும் கை கொடுக்க கூடாது. யாராவது இருமுனாங்கன்னா தும்முல எல்லாம் போகாம பாத்துக்கணும்க்கா.
ஆமாங்க, கொஞ்சம் பார்த்து பத்திரமா தாங்க இருக்க வேண்டியதா இருக்குது. என்னங்க பண்றது, கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. சரிங்க வாங்க, கலெக்ஷன்லாம் காமிக்கலாம். என்னங்க என்னங்க வாங்க கலெக்ஷன் பார்க்கலாங்க. என்னங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க? எப்ப பார்த்தாலும் நீங்க இப்படியே தாங்க பண்றீங்க.
இதோ வந்துட்டேன் பொண்ணு, வந்துட்டேன் வந்துட்டேன். சொல்லு பொண்ணு.
எங்க போனாலும் இப்படியே பண்ணீங்கன்னா நாங்க என்னங்க பண்றது? கொஞ்சம் எங்களுக்கும் வந்து கலெக்ஷன்லாம் கலெக்ஷன் பண்ணி காமிங்க. நீங்க எப்பவுமே இப்படி தாங்க பண்றீங்க. எங்காவது கூப்பிட்டு வர சொன்னா கூப்பிட்டு மட்டும் போறீங்க. ஆனா வந்து எதையுமே காமிக்க மாட்டேறீங்க, எங்கேயுமே வர மாட்டேறீங்க. எங்களுக்கு நீங்க செலக்ட் பண்ணி கொடுத்தாதாங்க எங்களுக்கும் பிடிக்கும். ஏங்க நீங்க இப்படி பண்றீங்க?
இல்ல பொண்ணு, என்னதான் நான் செலக்ட் பண்ணாலும் உங்களுக்கு போ உங்களுக்கு பொண்ணுங்களுக்கு வந்து ஒரு மாதிரி பிடிக்கும் இல்லையா? உனக்கு பிடிச்சதை நீ எடுமா. ஏமா என்ன எங்கூடவே ஓரியாடுற எப்ப பார்த்தாலும்? உனக்கு பிடிச்சதை மட்டும் நீ எடுமா, என்ன பார்க்காத. எனக்கு எனக்கு வந்து எனக்கு பிடிச்சது உனக்கு பிடிக்குமா சொல்லு பார்க்கலாம். எனக்கு பிடிச்சது உனக்கு பிடிக்காது இல்ல. உனக்கு என்ன பிடிக்குமோ அதை மட்டும் பாரு பொண்ணு. ஏன் பொண்ணு என்னவே இப்படி பா பாத்துக்கிட்டே இருக்க? என்ன செல்வண்ணா இப்படி பேசுறீங்க? பாவம் உங்க ஒய்ஃப் தானே, நீங்க தானே செலக்ட் பண்ணி கொடுக்கணும். அவங்க ஆசையா தானே கேக்குறாங்க. நீங்க ஏன்னா இப்படி பேசுறீங்க? இப்படி எல்லாம் பேசாதீங்கண்ணா. பொண்ணுங்க எப்பவுமே நம்ம ஒய்ஃபு வந்து நம்ம தான் நம்ம விரும்புறதான் அவங்களும் விரும்புவாங்க. அதனால நான் ரொம்ப எல்லாம் திட்டாதீங்கண்ணா, கொஞ்சம் பார்த்து பக்குவமா பேசுங்கண்ணா. இல்லண்ணா என்னண்ணா பண்றது? நம்ம இப்ப நம்ம எடுத்தா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. நம்ம இப்ப எப்படி நான் செலக்ட் பண்ணி கொடுக்கறது? அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க எடுக்கட்டும் தானே சொன்னேன். அப்படி இல்லைண்ணா, நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுங்க, அவங்களுக்கு பிடிக்குதானே பாப்போம். சரிங்க, நீங்க இவ்வளவு தூரம் சொல்றதுனால நானும் பாக்குறேன். சரி உட்காருங்க, எல்லாம் எடுத்து கலெக்ஷன் எல்லாம் காமிங்க.
ஆமா பொன்னியக்கா, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லலையே.
பொன்னியக்கா பொன்னியக்கா, ஏன் அந்த சைடு திரும்பி உட்காந்துருக்கீங்க? இந்த சைடு திரும்புங்க. ஆ சொல்லுங்கக்கா. பொன்னிக்கா, என்ன வேணும்? என்ன பர்ச்சேஸ் பண்றீங்க? உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
அதாப்பா, அது ஒண்ணும் இல்ல. ஃபர்ஸ்ட் நெக்லஸ் எடுக்கிறீங்களா?
சரிக்கா பொன்னிக்கா, எடுத்துறேன்க்கா. எது மாதிரி மாடல்க்கா வேணும்? நியூ மாடல் வேணுமா, பழைய மாடல் வேணுமாக்கா, இல்ல எது மாதிரிக்கா வேணும் சொல்லுங்க, அது மாதிரி எடுத்துறேன்.
புது மாடல் எடுப்பா.
சரிக்கா.
ஆ அண்ணே அண்ணா பாருங்கண்ணா, அங்கோ அதோ பாருங்கண்ணா, அந்த டிசைன் எடுங்கண்ணா, செமையா இருக்கு, அழகா இருக்குண்ணா. எது
எதுங்க எதுங்க?
ஓ அங்க பாருண்ணா, அந்த கடைசியில கீழே இருக்குது இல்லண்ணா, அந்த டிசைன் தானே அழகா இருக்குண்ணா. அது எப்பண்ணா இப்ப வந்த டிசைனாண்ணா?
ஆமாக்கா, இப்போ வந்த டிசைன் தாக்கா. ஒரு த்ரீ டேஸ் ஆச்சுக்கா வந்து.
எடுனே எடுனே, அழகா இருக்குண்ணே பாக்குறதுக்கு.
இதோக்கா எடுத்துறேன். இந்தாக்கா எடுத்துறக்கா.
அக்கா பாருக்கா, இதெல்லாம் இப்போ வந்த கலெக்ஷனுக்கா, அழகா இருக்கும்க்கா, சூப்பரா இருக்கும் பாருங்க.
அம்மா
அம்மா எனக்கு இதாம்மா வேணும்.
Barbie குட்டி, இதாட உனக்கு எது வேணுமோ எடுத்துக்கடா தங்கம். உனக்கு எது வேணும்னு சொல்லு, அம்மா வாங்கி தரேன்.
எனக்கு இது வேணும். எனக்கு இந்த செயின் தான் வேணும். பாருங்க என் கையில் இருக்கிற செயின்.
தங்கம் இதாடி வேணும் உனக்கு. வேற என்னடா வேணும் உனக்கு? வேற எது வேணுமோ எடுத்துக்கூட தங்கம். நம்ம மறுபடியும் எப்ப வருவோம்னு தெரியாதுடா தங்கம். உனக்கு என்ன வேணுமோ பிடிச்சிருக்கு எடுத்துக்கூட தங்கம்.
அப்புறம் பேஸ்லெட்டும் அப்புறம் எனக்கு பேஸ்லெட்டும் வேணுமா, செயின் மேட்சிங்கா.
அப்பா அப்படியாடா தங்கம், எடுத்துக்கடா தங்கம். உனக்கு இல்லாத என்னடா தங்கம்? சரி, அண்ணாக்கு எடுக்கலையாமா? அண்ணாக்கு எடுக்கலடா தங்கம். அண்ணாக்கு மெதுவா எடுத்துக்கலாம்டா. அண்ணா தான் ஊருக்கு போயிட்டான்ல. அண்ணா சொல்லிட்டு தானே போனா, நான் ஊருக்கு போனா இவனு கொஞ்ச நாள் ஆகும் வரேன்னு சொல்லிட்டு போனான்ல. அதனால உனக்கு மட்டும் எடுத்துக்கலாம்டா தங்கம். அண்ணாக்கு அப்புறமா எடுத்துக்கலாம்.
அம்மா அம்மா உங்களுக்கு நான் சொல்லட்டுமா என்ன எடுக்கிறீங்கன்ட்டு?
சொல்லுடா தங்கம்.
நீங்க கோ இங்க இருக்கு பாத்தீங்களா, இந்த கம்மல் எடுக்கணுமா?
சரிடா தங்கம், நீ எடுத்துக்கிடுற தங்கம், அம்மா எடுத்துக்கிறேன்டா தங்கம்.
இந்தாங்க இந்த கம்மல் நீங்க போடுங்க.
ஓகேடா தங்கம், நான் எடுத்துக்கிறேன்டா தங்கம்.
அதுக்கு மேட்சிங்கா ஏதாச்சும் நெக்லஸ் இருக்கா அங்கிள்?
இருக்குமா,
அந்த மாதிரி ஒரு நெக்லஸ் எடுத்துட்டாங்க அங்கிள்.
எடுத்து தரேன்டாமா.
வா, இது சூப்பரா இருக்குங்க. இது எனக்கு போதுங்க, அழகா இருக்குங்க. இந்த டிசைன் எடுத்துக்கிறேங்க நானு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க.
அப்படியாம்மா, நீ எடுத்துக்கோ, உன்னை யார் வேண்டானா, நீ எடுத்துக்கோப்பா. பொன்னி, நான் உன்னை ஏதாவது சொல்ல போறேனா, நீ பார்த்து எடுத்துக்கோ, என்ன வேணாலும் எடுத்துக்கோ, நான் பில் மட்டும் கொடுத்துறேன்டா.
ஆ, இது அழ இதுவும் அழகா இருக்குங்க. இதையும் எடுத்து கொடுங்க.
சரிடாமா, நீ எடுத்துக்கோடாமா, உனக்கு என்ன வேணுமோ நீ எடுத்துக்கோ. பொன்னி, உனக்கு என்ன வேணுமோ அதையும் எடுத்துக்கோ பொன்னி.
டிசைன் போட்டது.
ஓ சூப்பரா அழகா இருக்குடா, எடுத்துக்கடா தங்கம். ம் Barbie, உனக்கு கம்மல் எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கடா.
எனக்கு இந்த கம்மல் தான் வேணும்,
சரி.
சரிடா தங்கம், சூப்பரா இருக்குடா தங்கம். போதுமா, இன்னும் வேணுமாடா தங்கம்?
எனக்கு
போதும்னு நினைக்கிறேன்.
சரி ஓகேடா தங்கம், பார்சல் பண்ணலாமா, பேக் பண்ணலாமா, பணம் கொடுத்துடலாமாடா? அண்ணே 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 அண்ணே, பில் போடுங்கண்ணே.
ஓகே.
இதோங்க போட்டுறேங்க. சரிங்கண்ணே, சீக்கிரம் பில்லை போட்டுட்டு கொடுங்கண்ணே, வெயிட் பண்ணிட்டு இருக்கேண்ணே. ஓகேங்க அண்ணே, சீக்கிரம் பில்லை போடுங்கண்ணே. மொத்தமா எவ்வளவு ஆச்சுண்ணே? செல்வண்ணா செல்வண்ணா, மொத்தமா பத்தாயிரம் ரூபா ஆச்சுண்ணா. ஓகேப்பா, எடுத்து வைங்க, நான் வாங்கிக்கிறேன். பில்லு என்னாச்சுப்பா, அமௌண்ட் எடுத்துட்டு வந்துடுறேன். சரிண்ணா, ஓகேண்ணா, எடுத்துட்டு வாங்கண்ணா.
அண்ணே அண்ணே எடுத்துக்கங்கண்ணே. செல்வானா இதுல எவ்வளோண்ணா இருக்கு? பத்தாயிரம் ரூபாய் இருக்குண்ணா. அப்படியாண்ணா? சரிண்ணா, நான் என்னையே பார்க்கலண்ணா. நீங்க சொன்னா கரெக்டா இருக்கும். நீங்க கொடுக்குற உங்களை நீங்க ஏமாத்த மாட்டீங்கண்ணா. நீங்க ரொம்ப நேர்மையான ஆளு. சரிண்ணா, சரி ஓகேண்ணா. கண்டிப்பா நீங்க இன்னொரு டைம் வரணும்ண்ணா. கண்டிப்பா வாங்கண்ணா. நீங்க ரொம்ப இத்தனை இத்தனை வருஷம் கழிச்சு வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். barbie குட்டிக்கு காது குத்து வைக்கல கண்டிப்பா சொல்லுங்கண்ணா, நானும் வர்றேன். கண்டிப்பா நான் உங்களுக்கு சொல்லாம யாருக்குண்ணா சொல்ல போறேன். கண்டிப்பா வரேண்ணா, உங்களுக்கு சொல்றேண்ணா. இன்னொரு டைம் மொட்டையை நான் எடுத்து வைங்கண்ணா. அண்ணா கண்டிப்பா பாப்பாக்கு காது குத்தா பார்பிக்கு காது குத்து வச்சீங்கன்னா கண்டிப்பா எனக்கு சொல்லுண்ணா, நான் கண்டிப்பா வர்றேன். கண்டிப்பா சொல்றேண்ணே, உங்கள்கிட்ட சொல்லாம யார்கிட்டண்ணா சொல்ல போறேன். நீங்க கண்டிப்பா வந்துடணும்ண்ணா பாப்பா காது குத்து வைக்கல கண்டிப்பா வர்றேண்ணே. பொன்னிக்கா பொன்னிக்கா பாப்பா காது குத்துக்கு நீங்க கண்டிப்பா எனக்கு சொல்லணும்னே. சொல்லு.
கண்டிப்பா சொல்றேண்ணா, உங்களுக்கு சொல்லாம யாருக்குண்ணா சொல்ல போறேன்? நான் கண்டிப்பா சொல்றேண்ணா, நீங்க மறக்காம வந்துருங்கண்ணா பொண்ணுக்கு காது காது barbie காது குத்துக்கு.
ரொம்ப நல்ல நாளுக்கா இன்னைக்கு போய் நகை வாங்கிட்டு போயிருக்கீங்க. உங்களுக்கு செல்வ செழிப்போட நீங்க நல்லா இருப்பீங்கக்கா.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. நீங்க இப்படி சொல்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா. ரொம்ப நன்றிண்ணா. சரிண்ணா, நாங்க போயிட்டு வரோம்.
ஓகேக்கா, போயிட்டு வாங்க. இன்னொரு டைம் வாங்க, கண்டிப்பா வரணும்.
ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வரும் குட்டீஸ்.
ஓகே பாய், அடுத்து அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.